திருக்குறள். குறள் எண் 171 முதல் 180 வரை. பால் அறத்துப்பால். இயல் இல்லறவியல். அதிகாரம் வெஃகாமை. குறள் 171. நடுவின்றி நன்பொருள் வெஃகிற் குடிபொன்றிக் குற்றமும் ஆங்கே தரும். குறள் 172. படுபயன் வெஃகிப் பழிப்படுவ செய்யார் நடுவன்மை நாணு பவர். குறள் 173. சிற்றின்பம் வெஃகி யறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டு பவர். குறள் 174. இலமென்று வெஃகுதல் செய்யார் புலம்வென்ற புன்மையில் காட்சி யவர். குறள் 175. அக்கி யகன்ற அறிவென்னாம் யார்மாட்டும் வெஃகி வெறிய செயின். குறள் 176. அருள்வெஃகி யாற்றின்கண் நின்றான் பொருள்வெஃகிப் பொல்லாத சூழக் கெடும். குறள் 177. வேண்டற்க வெஃகியாம் ஆக்கம் விளைவயின் மாண்டற் கரிதாம் பயன். குறள் 178. அஃகாமை செல்வத்திற் கியாதெனின் வெஃகாமை வேண்டும் பிறன்கைப் பொருள். குறள் 179. அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேருந் திறனறிந் தாங்கே திரு. குறள் 180. இறலீனும் எண்ணாது வெஃகின் விறலீனும் வேண்டாமை என்னின் செருக்கு.